Hello everyone, welcome to our channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா MS Wordல 13 class பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லாஸ்ட் கிளாஸில் என்ன பார்த்தோம்னா ரெஃபரன்ஸில் ஃபுட் நோட் பார்த்தோம். ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சைட்டேஷன் அண்டு Bibliography பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சைட்டேஷன் அண்ட் Bibliography. சைட்டேஷன்னா என்னென்னா, நம்ம ஒரு ஸ்டோரி படிக்கிறோம், அந்த ஸ்டோரியிலேருந்து நம்ம ஒரு சில இன்ஸ் எடுத்து வைப்போம். ஓகேங்களா? அந்த இன்ஸை வந்துட்டு என்னென்ன மாதிரி எடுத்து ஒரு ஸ்டோரியை வந்து அந்த இன்ஸை பார்த்த உடனே தெரியும், ஓ இவருனா இந்த ஸ்டோரி தான் எழுதியிருப்பாரு அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் வந்து இந்த சைட்டேஷன். ஓகேங்களா? அது வந்து சைட்டேஷன் வந்து எப்படி வந்து யூஸ் பண்ணலாம்னா, எப்படி ஒர்க் அவுட் பண்ணலாம்னா நான் இப்போ உங்களுக்கு சொல்லித் தர போகிறேங்க. அதுக்கு வந்து நம்ம ரேண்டமாக சில பேராகிராஃப்ஸ் ரெடி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நான் வந்து ஒரு 45 பேஜ் கொடுத்துட்டு பேராகிராஃப் 45 பேராகிராஃப் கொடுத்துட்டேங்க. ஓகேங்களா? இப்போ இதை வந்துட்டு என்ன பண்ணணும்னா, நமக்கு எங்கே வந்து சைட்டேஷன் வந்து இன்சர்ட் பண்ணணுமோ, ஓகேங்களா, அந்த இடத்துல கர்சரை ப்ளேஸ் பண்ணிவிட்டு ஜஸ்ட் இன்சர்ட் சைட்டேஷன் இருக்கு பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ண உடனே வந்து ஆட் நியூ சோர்ஸ்ன்னு இருக்கு பார்த்தீங்களா, இதை கேட்கும். இதை கிளிக் பண்ண உடனே உள்ளே வந்து ஒரு பாக்ஸ் வந்து ஓப்பன் ஆகிடும். ஓகேங்களா? இங்கே வந்து டைப் ஆஃப் சோர்ஸ், நம்ம எதுலேருந்து வந்து ஒரு புக்கை வந்து ரெடி பண்ணுறோம், டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணுறோம். ஓகேங்களா? அதுக்காக வந்து நம்ம எதுலேருந்து ரெடி பண்ணுறோன்றதை வந்து இதில் பார்த்துக்கணும். ஓகேங்களா? இதை வந்து செட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? புக்கிலேருந்து ரெடி பண்ணுறோமா, இல்லை ஜேர்னல் ஆர்டிக்கலா, இல்லை புக் செக்ஷனா, அடுத்து வந்து கான்ஃபரன்ஸ் ப்ரோகோட்ஸ் டி, இல்லை ரிப்போர்ட்டா, இந்த மாதிரி ஏகப்பட்ட இருக்குது. ஓகேங்களா? வெப்சைட் இருக்குது, எலக்ட்ரானிக் சோர்ஸ் இருக்குது, ஆர்ட் இருக்குது, அடுத்து ஃபிலிம் இருக்குது, பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. நமக்கு எதில் வந்து ரெஃபர் பண்ணுறோமோ, ரெஃபரன்ஸ் எடுக்கிறோமோ அதை வந்து செட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் புக்குன்னு கொடுத்துட்டேன். ஓகேங்களா? இதில் வந்து ஆத்தர் நேம் வந்து நான் ஏஏன்னு கொடுத்தேன். ஓகேங்களா? அடுத்து வந்து டைட்டில் பிபி. ஓகேங்களா? இயர் 2024, சிட்டி வந்து CHENNAI Chennai கொடுத்துக்கிறோம். ஓகேங்களா? பப்ளிஷர் வந்து சிசி. ஓகேங்களா? இதை தாண்டி வந்து நமக்கு அடிஷ்னலாக Bibliography வந்து ஆட் பண்ணணும் அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணலாம்னா, இந்த ஷோ ஆல் Bibliography ஃபீல்டுன்னு இருக்கு பார்த்தீங்களா, ஃபைல்டு, இதை கிளிக் பண்ண உடனே இதுமாரி ஷோ ஆகும். ஓகேங்களா? இதை வந்து நமக்கு எது எது ஃபில் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அதை வந்து இதன் மூலயமா ஃபில் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? பப்ளிஷர் ஃபில் பண்ணியாச்சு. இப்போ வால்யூம் வந்து 2ன்னு கொடுத்துக்கலாம். ஓகேங்களா?
அடுத்து வந்து இதில் என்ன இருக்குது, இதில் இந்த ஸ்டார் போட்டிருக்கு பார்த்தீங்களா, இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? அதெல்லாம் வந்து ஃபில் பண்ணிக்கணும். இப்போ வந்து இதில் எல்லாமே ஃபில் பண்ணியாச்சு. ஓகேங்களா? ஸ்டார் போட்டு எல்லாத்தையுமே நம்ம ஃபில் பண்ணிட்டோம். ஓகேங்களா? செக் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு ஓகே கொடுத்தோம்னா அந்த இடத்துல வந்து நம்ம இன்செர்ட் சைட்டேஷன் வந்து எனேபிள் ஆகிடும். ஓகேங்களா? இப்போ இதை வந்துட்டு நம்மளுக்கு வந்து ப்ரீஃபாக தெரியணும் அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணலாம்னா என்ட்ரு கொடுத்துட்டு இப்போ நமக்கு வந்து இங்கே வேணும். ஓகேங்களா? இங்கே வந்து Bibliography வந்து ஷோ ஆகணும் அப்படின்றதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா இங்கே ஃபஸ்ட்டு வந்து மேனேஜ் சோர்ஸ் போயிட்டு கிளிக் பண்ணுவோம். நம்ம என்னெல்லாம் வந்து மேனேஜ் வந்து சைட்டேஷன் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம் அதெல்லாம் அங்கே வந்து ஷோ ஆகும். இதில் நமக்கு எது வேணுமோ அதை கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு இதையும் நான் கொடுத்துக்கேன். ஓகேங்களா? கொடுத்துட்டு காப்பின்னு கொடுத்தோம்னா அங்கே வந்துடும். ஓகேங்களா? கொடுத்துட்டு ஜஸ்ட்டு க்ளோஸ் பண்ணோம்னா அது செட் ஆகிடுச்சு. ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம என்ன பண்ணோம்னா அடுத்து வந்து ஸ்டைல்ஸ் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸ்டைல்ஸ் வந்து நிறைய வெரைட்டி ஆஃப் ஸ்டைல்ஸ் இருக்குது. நமக்கு எது வந்து பிப்ளியோகிராஃபியை வந்து ஸ்டைல்ஸ் பண்ணணுமோ அதை வந்து இதில் வந்து இன்செர்ட் பண்ணி ஸ்டைல்ஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணலாம்னா பிப்ளியோகிராஃபியை வந்து இன்செர்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதுக்குள்ளே போயிட்டு பிப்ளியோகிராஃபின்னு இருக்கு பார்த்தீங்களா? இப்போ நமக்கு எந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளிக் பண்ண உடனே வந்துட்டு இங்கே வந்து இன்செர்ட் ஆகிடும். ஓகேங்களா? நம்ம ரெண்டு இது ஃபஸ்ட்டு இங்கே ஆட் பண்ணியிருக்கோம், அது ஒன்று இருக்குது. ரெண்டாவதாக வந்து Rajavel Learning Skills அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு இது இருக்குது. ஓகேங்களா? இதை வந்து எனக்கு இந்த ஃபாண்ட் ஸ்டைல் எனக்கு பிடிக்கல அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணலாம்னா இங்கே வந்துட்டு ஸ்டைல்ஸ்னு இருக்கு பார்த்தீங்களா, இதுக்குள்ளே போயிட்டு நமக்கு எந்த விதமான ஸ்டைல்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துடலாம். ஓகேங்களா? இப்போ வந்து நான் எக்ஸாம்பிளுக்கு எம்எல்ஏன்னு சொல்லிட்டு ஒன்று இது கொடுத்துக்கிறேன். இது எப்படி இருக்கு? இது நல்லா இருக்குங்களா? அடுத்து வந்து கோஸ்ட் நேம் ஸ்டார்ட் அப்படின்னு பார்த்தீங்களா, இதை கொடுத்துக்கிறேன். அது எது ஒரு ஒரு மாடல் இருக்கும், உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதுதாங்க Bibliography. இதை தவிர உங்களுக்கு இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you for வாட்சிங்.